அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. மேற்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வாசல், இதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாசல் குறித்து எனக்கே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் மக்களுக்காக ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை கூட நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய வாஸ்து வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியோடு இன்றைய ஒரு நல்ல தகவலை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேற்கு பார்த்த வீட்டில் வடக்கு பார்த்து வாசல் அமைத்து கொள்ளலாம்னு நான் சொல்லிட்டேன். அதில் காம்பவுண்டு வாசல் நீங்கள் மேற்கு பார்த்தே வைத்து கொள்ளலாம்னு சொல்லிட்டேன். சார், ஏற்கனவே நான் வந்து மேற்கு பார்த்த வீட்டில் தான் வசிக்கிறேன், எனக்கு வந்து வடக்கில் வாசல் இல்லை, அப்போ மேற்கை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வடக்கை வந்து நான் வந்து திறக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஆன்சர் சொல்லிட்டேன். ஒரு கேள்விக்கு பதில் ஒன்று தான். நீங்கள் வந்து பதிலை வந்து புரிஞ்சுக்கிடாம கேள்விக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா அது நேரம் வேஸ்ட்டு. அதாவது உங்களுடைய நேரம் தான் நீங்கள் வீணாக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் வந்து அமைச்சுக்கலாம்னு சொல்லியாச்சு. ரெண்டு வாசல் வச்சுக்கலாமான்னு கேட்டாங்க. நான் ரெண்டு வாசல் வேண்டாம்னு சொல்லிடுவேன் எப்போவுமே. இப்போ மேற்கு பார்த்த மனை அப்படின்னா, மேற்கு பார்த்த வீடு அப்படின்னா வடக்கு பார்த்த வாசல் வச்சுக்கலாம். ஆனால் மேற்கு பார்த்த வாசலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, வீடியோவை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஏதாவது அதையும் மீறி நான் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் மாற்றி சொல்கிறேன். நம்பர் 2, இப்போ மேற்கு பார்த்த வீட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் தாராளமாக அமைத்து கொள்ளலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சார், இரண்டு வாசல் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னா வச்சுக்கலாம், தவறு இல்லை. நீங்கள் மேற்கு பார்த்து வாசல் வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்து வாசல் வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. இதை விட பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மேற்கு வாசல் இதை விட ஒரு அதாவது ஒரு உடனடியாக ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னா, இப்போ கிழக்குலையும் மேற்குலையும் உங்கள் வீட்டில் வாசல் இருக்குது அப்படின்னா மேற்கு பக்கத்தில் இருக்க வாசலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிழக்கை பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் ஒரு வெற்றியும் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நான் எப்போதுமே ஒரு டெக்னிக்கலாக சில விஷயங்களை நான் அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறேன் உங்களுக்கு.
மேற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு வாஸ்துலேயே ரொம்ப கவனம் கொள்ளக்கூடிய ஒரு வீடு. மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடுலாம் ரொம்ப ரொம்ப கவனித்து பார்த்து கட்டணும். ஒரு சரியாக ஒரு வடக்கு பார்த்த வீடும் கிழக்கு பார்த்த வீடையும் 50% அமைக்கலாம் அப்படின்னா 50% தான் அந்த ரெண்டு செக்ஷனில் உள்ள வீடே அமைக்க முடியும். அப்போ இந்த மேற்கும் தெற்கும் பார்த்தீங்கன்னா அதை விட குறைவாக வாஸ்து முறைப்படி கட்டக்கூடிய ஒரு ரொம்ப பார்த்து பார்த்து அதை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா என்ன என்ன இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு என்ன மாற்றம் தேவை அப்படிங்கிறத தான் பார்ப்பனே தவிர, ஒரே பாட்டில் பணக்காரங்க ஆயிருவீங்க, ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆயிருவீங்க, ஒரே டைமில் உங்களுக்கு நோ டைமில் வந்து உங்களுக்கு கோடி கணக்கில் கடன் அடைஞ்சிரும், இதெல்லாம் நம்மளுடைய டாப்பிக்கில் கிடையவே கிடையாது. வாஸ்து சப்ஜெக்டாக முதல்ல பார்ப்பேன். இப்போ இந்த மனிதருக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம தரப்புல இருந்து மாற்ற சொல்லுவேன். அவங்க அடுத்த கட்டம் நகர்ந்தால் மட்டும்தான் என்னுடைய கான்வர்சேஷனில் அவங்க என்னுடைய கனெக்டிங்கில் வந்த பிறகுதான் சில நல்ல மாற்றத்திற்கு அவங்கள எடுத்துகிட்டு போக முடியும். ஒரே நாளில் ஒரே பாட்டில் பணக்காரன்னா நீ தயவு செய்து என்னை அழைக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான தகவலாக நான் சொல்கிறேன். இன்னும் வந்து பரிகாரம் பண்ணுவீங்களா, ஹோமம் பண்ணுவீங்களா, பூஜை பண்ணுவீங்களா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஜோதிடம்லாம் தெரியாது. ஜோதிடம், நியூமராலஜி எனக்கு அது சார்ந்த தகவல்கள் எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. ஒன்லி ஒன் வாஸ்து மட்டும்தான் தெரியும். என்னுடைய வாஸ்து பயணமும் என்னுடைய வாஸ்து விஷயங்களும் வந்து இது வரைக்கும் நீங்கள் யாராவது சொல்லி பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா 50 ஆஃப் 50 பார்த்துருக்கலாம். Is general common சப்ஜெக்டில் பார்த்துருக்கலாம். பட் நான் சொல்லக்கூடிய இன்புட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். அது வந்து என்னை வாஸ்து பார்த்து என்னை அழைச்சி பார்த்துருப்பாங்களே, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் அவங்ககிட்டயே சொல்லுவேன், நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலேயும் உங்களுடைய வாஸ்து தவறுகள் அந்த சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதை அவங்க மிக சரியாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் மேற்கு பார்த்த வீட்டில் கிழக்கு பார்த்து வாசல் அமைத்து கொள்ளலாம். 2 வாசல் இருக்குது சார் அப்படின்னா தவறு இல்லை, வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது தான். அல்டிமேட்டான ஒரு மாற்றம் வேணும்னா கிழக்கு நோக்கியே பயணப்படுங்க, அவ்வளோதான். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.